ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து மாநகராட்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது water supply and drainage board உட்பட வந்து உங்களுக்கு ஒரு 4 விதமான டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா அந்த வேகன்சி ஃபில் பண்ணுறாங்க. மொத்தமாக ஒரு 1933க்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. Junior engineer, assistant engineer, technical assistant இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 37,700லேருந்து உங்களுக்கு 1,38,500 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் Government Job தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 12th மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் ஷார்ட் நோட்டீஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது முனிசிபல் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட், அதில் வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், municipal corporation, municipal council and town panchayat, Tamil Nadu water supply and drainage board, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் Chennai metropolitan water supply and sewage board, இதில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ என்னென்ன டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர்லேயே வந்து பாருங்கள் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. So corporation, civil mechanic, municipality, civil, mechanical, அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கலு, பிளானிங் கார்பரேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டவுன் பிளானிங் ஆஃபீஸர் கிரேட் 2க்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Junior engineer category, technical engineer, technical assistant category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் ஓவர்சீவர் கேட்டகரி, அதுக்கப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக வந்து பாருங்கள் 1933 வேகன்சி இருக்குது. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 110 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 244, ஒர்க் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு 367, ஸோ டிராஃப்ட்ஸ்மேனுக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு 35, அதுக்கப்புறம் ஒரு 130, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குலாம் 257, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸாக இருக்குது. அது வந்து பாருங்கள் இங்கேயே பிரித்து கொடுத்துட்டாங்க பாருங்கள். அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 146 வேகன்சி கொடுத்துருக்காங்க கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே வந்து வாட்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் இங்கே. அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 58 வேகன்சி, 14 வேகன்சி இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை மெட்ரோபாலிட்டன் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் 145 வேகன்சி, 71 வேகன்சி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. சேலரியுமே வந்து பாருங்கள் 37,700லேருந்து 1,38,500 இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கு 35,900லேருந்து 1,31,500. ஸோ இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 18,200லேருந்து 67,100 இந்த மாதிரி வந்து சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து நோட்டீஸில் வந்து கொடுக்கல. அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா 9th பிப்ரவரி அன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அப்போ தான் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கு கம்பல்சரியாக வந்து நீங்கள் பிஇ பிடெக் வந்து பண்ணியிருக்கணும். சிவிலோ மெக்கானிக்கலோ அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல்லாம் கொடுத்துருக்காங்க பற்றில அந்த டிபார்ட்மெண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தா எலிஜிபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கும் டிப்ளமோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். டிராஃப்ட்ஸ்மேனுக்குலாம் வந்து பார்த்தோன்னா ஐடிஐ இல்லைனா வந்து டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒர்க் இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. மேபி உங்களுக்கு 12th இல்லைனா வந்து நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து டிகிரி கூட கொடுத்துருக்கலாம். சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்குலாம் வந்து பார்த்தோன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னைக்கு வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 9th பிப்ரவரி அன்னைக்கு தான் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் 12th March வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 12th March தான் வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து செலெக்ஷன் மெத்தட் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள், இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள், போஸ்ட் வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க பதிலாக. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கிற சீரியல் நம்பர், அதுக்கப்புறம் 14 சீரியல் நம்பர், இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரப்போகுது. நான் சொன்ன பற்றில அந்த லெவலில் தான் உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கான பார்ட் பியில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். என்னைக்கு எக்ஸாமுங்கிற டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 30 ஜூன் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து மார்னிங் ஆஃப்டர்நூன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், போஸ்ட் நம்பர்லேருந்து 9லேருந்து 13, 14 இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் ஜென்ரல் ஸ்டடீஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான பேட்டர்னுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், இதில் லாஸ்ட் டேட்லேருந்து எல்லாமே இங்கேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து பாருங்கள் அப்ளை லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா. இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் வந்து 9th பிப்ரவரியிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலியமாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். How to அப்ளைலே இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தா. இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா டோல் ஃப்ரீ நம்பருமே இருக்குது, உங்களுக்கு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இல்லை இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டீஸ் எல்லாமே வந்து நான் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.